எல்லாருக்கும் நமஸ்காரம். தினசரி நம்ம அக்னிஹோத்திரம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓம் அமிர்தோ உபஸ்திரணமசி ஸ்வாஹா, ஓம் அமிர்தா அபிதானமசி ஸ்வாஹா, ஓம் சத்யம் யசஹ ஸ்ரீர்மை ஸ்ரீஹி ஸ்ரயதாம் ஸ்வாஹா அப்படின்னு மந்திரம் சொல்லி ஆச்சமனம் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஹோமம் பண்ணுவோம். நீங்கள் வந்து ஹோம் தினசரி ஹோமம் பண்ணுறது இருந்தால் உங்களுக்கு இந்த மந்திரம் தெரிஞ்சிருக்கும். அப்படி நீங்கள் ஹோமம் பண்ணலைன்னா என்னுடைய சேனலில் வந்து அட்லீஸ்ட் காயத்ரி மந்திர ஹோமம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நான் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். அதில் வந்து ஆச்சமனம் பண்ணும்பொழுது இந்த மந்திரத்தை சொல்லுவோம். மூன்றாவது மந்திரம் வந்து ஓம் சத்யம் யசஹ ஸ்ரீர்மை ஸ்ரீஹி ஸ்ரயதாம் ஸ்வாஹா. ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்திரம். அதாவது நம்ம வாழ்க்கை தத்துவம் அடங்கிய மந்திரம். இதை வந்து நான் இங்கிலீஷில் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், சில பேர் தமிழில் கேட்டிருந்தாங்க. ஓம் சத்யம் யசஹ ஸ்ரீ மை ஸ்ரீஹி ஸ்ரயதாம் ஸ்வாஹா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வார்த்தையும் வந்து ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த அர்த்தங்கள். இதில் வந்து ஓம் சத்யம் மை ஸ்ரயதாம் ஸ்வாஹா, அதே மாதிரி ஓம் யசஹ மை ஸ்ரயதாம் ஸ்வாஹா, ஓம் ஸ்ரீமயி ஸ்ரயதாம் ஸ்வாஹா, திருப்பியும் ஓம் ஸ்ரீமயி ஸ்ரயதாம் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை இப்படி பிரிக்கலாம், இந்த மந்திரத்துடைய அர்த்தத்தை இப்படி பிரிக்கலாம். ஸோ ஓம் சத்யம் மயி ஸ்ரயதாம் ஸ்வாஹா, ஸ்வாஹாவையும் ஓமையும் இப்போ விட்டா சத்யம் மயி ஸ்ரயதாம். ஓம்ங்கிறது இறைவனுடைய பேர். இறைவன்ட்ட நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணுறோம்? ஓம் சத்யம் மயி ஸ்ரயதாம், ஹே இறைவா, என்னை வந்து நீ சத்தியத்தில் ஸ்தாபனை பண்ணிவிடு. என்னுடைய வாழ்க்கையை, என்னுடைய மனசை, என்னுடைய புத்தியை, என்னுடைய எல்லா சகலத்தையும் சத்தியத்தில் நிலைநாட்டி விடு. சத்தியம் வந்து நம்ம லைஃப்பில் இல்லாத ஒரு விஷயம். நம்ம லைஃப்பில் வந்து எப்பொழுதுமே பொய் கலந்துருக்கும். உண்மையிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட ரொம்ப க்ளோசஸ்ட் பர்சன் யார் லைஃப்பில்? சப்போஸ் உங்கள் ஒய்ஃப், இல்லை உங்கள் அம்மா, இல்லை உங்கள் அப்பா, இல்லை உங்கள் ஹஸ்பண்ட், உங்கள் பசங்க, இவங்கெல்லாம் ரொம்ப க்ளோசஸ்ட். இல்லாட்டி யாராவது பெஸ்ட் ஃப்ரெண்டு கூட இருக்கலாம். Even closest of the closest பர்சனுக்கு கிட்ட கூட நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாக இருக்க மாட்டோம், வாய்ப்பே கிடையாது. அவங்களுக்கு சொல்லாத விஷயங்கள் உங்கள் மனசில் எக்கச்சக்கமாக இருக்கும். அவங்களுக்கு காமிக்காத விஷயங்கள், உங்கள் உங்ககிட்ட இருக்கிற முகத்தை வந்து அவங்ககிட்ட காமிச்சிருக்க மாட்டீங்க. அந்த முகம் உங்களுக்கு மட்டுமே தெரியும். ஏன்னா வந்து இதான் இறைவன் சொல்கிறாரு, நீ வந்து மனுஷியா அந்திருத்தம் வதத்தி, உங்ககிட்ட உண்மையே கிடையாது. உன்னுடைய உண்மையான முகம் நீ எல்லார்ட்டையும் காமிக்கவே முடியாது. ஸோ அதனால் இறைவன்ட்ட என்ன பிரார்த்தனை பண்ணுறோம்? சத்தியம் மயி ஸ்ரயதாம், ஹே இறைவ, ஹே பரமேஸ்வரா, என்னுடைய வாழ்க்கையை வந்து நீ சத்தியத்தில் நிலைநாட்டி விட்டால் நான் யார்கிட்டையும் பொய்யா நடந்துக்க அவசியம் இல்லை. சில பேர் இன்றைக்கி வந்து ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட்டை பொய்யா நடந்துப்பா, ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப்ட்ட பொய்யா நடத்துப்பான் நடந்துப்பான். அதே மாதிரி பசங்கக்கிட்ட நம்ம வந்து பசங்கக்கிட்ட நம்ம பேசும்பொழுது நான் நம்ம ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன் மாதிரி நம்ம பசங்கக்கிட்ட நம்மளை காமிச்சுப்போம். ஏன்னா உண்மை கிடையாது. ஒரு யோகிக்கிட்டையும் இறைவன்ட்டையும் நம்ம பொய் சொல்ல முடியாது. இறைவனை வந்து குருநாதர் அடிக்கடி சொல்ல ஒரு விஷயம், யோகியை புரிஞ்சிக்க முடியாது உங்களால். ஏன்னா யோகியை புரிஞ்சுக்கிறதுக்கான சாமர்த்தியம் உங்ககிட்ட இல்லை. யோகியை வந்து இறைவன் மட்டுமே புரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி இறைவனை யோகி மட்டுமே புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா யோகி யோகியும் சரி இறைவனும் சரி அவங்க உண்மையில் இருக்கிறவங்க, ரொம்ப சிம்பிளானவங்க, ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இறைவனை நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஆனால் நம்மக்கிட்ட பொய் இருக்கிறதுனால நம்மளால் இறைவனை புரிஞ்சிக்க முடியல. நம்மக்கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் பொய் எல்லா இடத்துலையும், நம்மளுடைய மனசுலேயும் சரி, நம்மளுடைய வாக்குலேயும் சரி, நம்மளுடைய செ செயல்லையும் சரி, நம்ம பொய் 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 இருக்கிறதுனால இறைவன் உண்மையான ஸ்வரூபம், இறைவனுடைய உண்மையான ஸ்வரூபத்தை நம்மளால் புரிஞ்சுக்க முடியல. ஸோ அதனால் வந்து நம்ம இந்த ஆச்சமனம் பண்ணும்பொழுது நீங்கள் ஹோமம் செய்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆச்சமனம் ஒரு செகண்டில் பண்ணிட்டு போயிடுங்க. ஓம் அம் சத்தியம் யச ஸ்ரீமை ஸ்ரீ ஸ்ரேதாம் ஸ்வாஹா, அவ்வளோதான். பட் அது பண்ணுறதுக்கு முன்னாடி, ஹோமம் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஹோமம் பண்ணதுக்கு அப்புறம், இப்போ இப்போ உட்காந்து நீங்கள் டிவி பார்க்குறீங்க, வீடியோ பார்க்குறீங்க, வேறு எதாவது பண்ணுறீங்கன்னா ஒரு செகண்ட் யோசிங்க, நான் உண்மையிலேயே சத்தியம் சத்தியவானாக இருக்கேனா இல்லையா? எந்தெந்த விஷயத்தில் நான் பொய் சொல்கிறேன், எந்தெந்த விஷயத்தை வந்து நான் யார் யார்கிட்ட எப்படிலாம் பொய் சொல்கிறேன், எப்படிலாம் மேனிப்புலேட் பண்ணுறேன். ஸோ இறைவன் வந்து எந்த இடத்துல சத்தியம் இல்லையோ அந்த இடத்துல இறைவன் இல்லை. நம்ம சத்தியவானாக மாறிட்டோன்னா இன்றைக்கி நம்ம சமாதி அடைஞ்சிருவோம். ஒரு மனுஷன் சமாதி அடையாததற்கு ஒரே காரணம், இப்போ நான் சமாதி அடையலை இது வரைக்கும், ஏன்னா நான் பொய்யான ஆள். நீங்கள் ஏன் சமாதி அடையலை இது வரைக்கும்? ஏன்னா நீங்கள் பொய்யான ஆள். உண்மை நமக்குள்ளே வந்துருத்துனா அந்த உண்மையே பரமா பரமேஸ்வரன். ஏன்னா இறைவன் சத்தியஸ்வரூபன். இறைவன் வந்து உண்மையின் ஸ்வரூபி. எந்த இடத்துல உண்மை இருக்கோ அந்த இடத்துல இறைவன் இருக்கார். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து நம்ம பிஸ்னஸில் பொய் சொல்கிறோம், இறை இறை நம்பிக்கையில் பொய் சொல்கிறோம். இறைவன்னா என்னன்னே தெரியாது, இறைவன்னா யாருன்னே தெரியாது. ஆனால் வந்து குருவாக மாறி உபதேசம் கொடுப்ப கொடுக்குறாங்க இன்றைக்கி. அதே மாதிரி வந்து காலம்பரிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நான் ஆஃபீஸ் போகிறேன், ஆஃபீஸில் போய் சொல்கிறேன், ஆஃபீஸில் வந்து பாஸை வந்து புகழ்ந்து ஸ்துதி பாடுறேன், அவங்ககிட்ட இல்லாத குணத்தை இருக்கிற மாதிரி பேசுகிறேன். ஏன்? ஏன்னா அவன்கிட்டேருந்து எனக்கு எதிர்பார்ப்பு இருக்குது, என்னோட எனக்கு சேலரி இன்க்ரீஸ் கொடுக்க மாட்டான் இல்லாட்டி, ஸோ ஜால்ரா அடிக்க வேண்டியிருக்கு. இது எல்லாமே பொய்.
ஸோ இறைவன் இந்த இந்த மந்திரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, சத்தியம் மயி ஸ்ரயதாம் ஸ்வாஹா. மைனா என் என்னுள், மைனா என்னுள், ஸ்ரயதாம்னா ஸ்தாபனை செய்து செஞ்சிரு, சத்தியத்தை என்னுள் ஸ்தாபனை செய்துவிடு பரமேஸ்வரா. ஸோ நம்ம என்ன பண்ணோம், கூடுமான வரைக்கும் வாழ்க்கையில் எந்தெந்த சுச்சுவேஷனில் நம்ம உண்மையாக நடந்துக்க முடியுமோ கூடுமான வரைக்கும் உண்மையாக நடந்துக்கணும். அதே மாதிரி உண்மைக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது பாருங்கள். சத்தியம்னா என்ன அர்த்தம்? நாம் செய்கின்ற செயலால், நாம் பேசுகின்ற பேச்சால் வேற எந்த ஒரு ஜீவராசிக்கும் துன்பம் வரக்கூடாது, அதுவே சத்தியம். நான் உதாரணம் சொல்லியிருக்கேன், மகாபாரதத்தில் வரும். ரிஷி வந்து தவம் செஞ்சுட்டு இருப்பார். ரிஷியோடைய குடிசைக்குள்ளே பசுமாடு போய் ஒளிஞ்சுக்கும். ஏன்னா அந்த பசுமாட்டை அவன் வெட்டுறவன் வந்து துரத்துவான். ஸோ அப்போ அவன் வருவான், மாட்டை வெட்டுறவன் வருவான். அந்த இடத்து வழியாக வந்து இந்த ரிஷிகிட்ட கேட்பான், சாமி இந்த இடத்துல ஒரு பசுமாடு ஓடித்து பார்த்தீங்களா அப்படின்னு. அவர் சொல்லுவார், என்னுடைய குடிசையில் தான் இருக்குது, போய் எடுத்துக்கோ. பிடிச்சிட்டு போயிடுவான். பிடிச்சிட்டு போயிட்டு அதை கொன்னுடுவான். ஸோ இந்த நேரத்தில் அந்த ரிஷி பேசியது உண்மையாக இருந்தாலும் ஒரு உயிரை, அதுவும் ஒரு பசுவுடைய உயிர் உயிர் போயிடுச்சு அதனால. ஸோ அந்த சத்தியத்தை இறைவன் சத்தியமாக ஏற்பதில்லை. இப்போ இந்த ரிஷி சப்போஸ் பொய் சொல்லியிருந்தா வச்சுக்கோங்களேன், எனக்கு தெரியாதுப்பா, நான் பார்க்கல, வேணா அந்த சைடு போய் பாரு, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அந்த பசு தப்பிச்சிருக்கும். ஸோ சத்தியம், நாம் பேசுகின்ற சத்தியம் வந்து எந்த ஒரு ஜீவராசிகளையும் துன்பம் துன்பத்திற்கு ஆளாக்காமல் இருக்கணும். அதுதான் அதுதான் உண்மையான சத்தியம். அதுதான் இறைவன் ஏற்கக்கூடிய சத்தியம். அதற்காக வந்து நம்ம மற்றவனை வந்து ப்ளீஸ் பண்ணோன்னு போய் சொல்லக்கூடாது. என்னுடைய பாஸை வந்து எனக்கு என்னுடைய பாஸ் வந்து ஃபீமேல் பாஸ், வயசாயிடுச்சு, பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்கா, பட் இருந்தாலும் ஓ உன்ன மாதிரி ஒரு அழகான ஒரு பெண்மணியை நான் பார்த்ததில்ல அப்படிங்கிற போய் சொல்ல தேவையில்லை. அந்த இடத்துல தேவையில்லாத டைலாக். அந்த மாதிரி சொல்ல சொல்ல நாம் சொல்லுகின்ற வாக்கியத்தால் வேற ஒரு உயிரினத்திற்கோ வேற ஒரு ஒருத்தருக்கு ஹர்ட் ஆகக்கூடாது. அந்த மாதிரி இருக்கணும் உண்மை. மெதுவாக பேசணும், மிருதுவாக பேசணும், இன்ப தேனாக பேசணும் அப்படின்னு வேதத்தில் சத்தியம் மை ஸ்ரயதாம் ஸ்வாஹா. முதல் விஷயம் நம்ம ஸ்வீகரிக்கணும். நான் வந்து ஒரு கேவலமான மனுஷன், ஹே பரமாத்மா, என்ன மாதிரி ஒரு பொய்யான ஆள் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த நம்ம முதல்ல ஏற்றுக்கணும். இந்த ஆச்சமனம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஆச்சமனம் மந்திரம், இந்த ஆச்சமனம் பண்ணுறது எவ்வளோ நேரம் ஆகும்? Five seconds. ஓம் சத்தியம் யச ஸ்ரீமை ஸ்ரீ ஸ்ரயதாம் ஸ்வாஹா, அவ்வளோதான், ஃபைவ் செகண்ட்ஸ் முடிஞ்சிருது. பாவனை இருக்கா மனசுக்குள்ளே? இல்லை. என்ன யூஸ் ஆச்சமனம் பண்ணி? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து பொய்யானவன், நான் பொய்யானவள் அப்படிங்கிற விஷயத்தை இறைவன் முன்னாடி நம்ம ஒத்துக்கணும். அப்புறம் எவ்வளோ மேக்சிமம் முடியுமோ அவ்வளோ மேக்சிமம் உண்மையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்காமல்.
அப்போ என்ன ஆகும்னா, தவம் செஞ்சு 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 ஒரு ஸ்டேஜில் வந்து நமக்கு உலகத்தோட கான்டாக்ட் ரொம்ப கம்மியாயிடும். உலகத்தோட கான்டாக்ட் கம்மியாயிடுச்சுன்னா நம்மளுடைய பொய்களும் கம்மியாயிடும். ஸோ அதுக்கப்புறம் ஸ்டேஜ் வந்து சமாதி கிடைக்கும். ஸோ சத்தியம் மயி ஸ்ரயதாம். அதே மாதிரி யசக மயி ஸ்ரயதாம். யசகனா வந்து கீர்த்தி, யசகனா வந்து பேர் புகழ். ஹே பரமேஸ்வரா, எனக்கு வந்து பேரும் புகழும் நீ தான் கொடுக்கணும். நம்ம உண்மையாகவே ஒரு தபஸ்வியாக இருந்தால், உண்மையாகவே யாருக்கும் எந்த வித சுச்சுவேஷன்லையும் நம்ம யாருக்கும் வந்து தீங்கே நினை நினச்சது கூட, மனசால கூட ஒரு தீ தீங்கு நினச்சது கிடையாது. மனசால கூட மனசில் கூட வேற ஒருத்தனை தி திட்டுனது கிடையாது. அவன் வந்து நாசமாக போயிடணும்னு நினச்சது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தார்மீக மேதாவி புருஷனாக இருந்தால் நம்மளுடைய புகழ் ஆட்டோமேட்டிக்காக வளரும். அது இறைவன் சொல்கிறார். யசக ஸ்ரீமயி யசக ஓம் யசக மயி ஸ்ரேயதாம் ஸ்வாஹா. ஸோ நம்மளுடைய புகழ் பரவணும்னா போஸ்டர் அடித்து ஒட்ட வேண்டாம். நம்மளுடைய செயல்முறையிலேயே நம்ம இறைவன் இறைவன் நம்மளை உணர்ந்துருவார். ஆஹா, இந்த மனிதன் வந்து மிகச்சிறந்த மனிதன். ஸோ அந்த மனுஷன் இருக்கிற இடத்துலலாம் அவனுடைய புகழ் பரவும் தன்னால். உண்மையான புகழ் பரவும், பொய்யான புகழ் கிடையாது. ஏன்னா இறைவன்கிட்ட பொய் கிடையாது. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து பேரும் புகழும் இருந்தால் ஒரு அட்வான்டேஜ் என்ன ஆகும்னா, நம்ம போய் பேசினா அந்த இடத்துல இருக்கிறவங்க நம்ம சொல்கிறத காது கொடுத்து கேட்பாங்க. இவன் பேசுகிற விஷயம் வந்து வேதம், இவன் வந்து பொய் இல்லாதவன், இவன் வந்து மற்றவனுக்கு வந்து தீமை விளைவிக்காதவன், இவன் வந்து உன்னுடைய நான் அவனுடைய மதத்தை வந்து பிரச்சாரம் பண்ணுறவன் கிடையாது, அவனுக்கு தேவையான விஷயத்தை மட்டும் பிரச்சாரம் பண்ணுறவன் கிடையாது, உண்மையை பிரச்சாரம் பண்ணுறவன், உண்மையை பேசுகிறோம் அப்படிங்கிற விஷயம் நம்ம மக்களுக்கு மத்தியில் வந்து ஃபேமஸ் ஆகி நம்ம பேசும்பொழுது அதை கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டு ஏற்படுத்துவார் இறைவன். யசக மயி ஸ்ரேயதாம் ஸ்வாஹா. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு சத்தியம் யசக ஸ்ரீமயி ஸ்ரேயதாம் ஸ்வாஹா. ஸ்ரீ பாருங்க, ஸ்ரீனா என்ன அர்த்தம்னா ஐஸ்வர்யம், ஸ்ரீனா என்ன அர்த்தம்னா லக்ஷ்மி. ரொம்ப முக்கியம். பணம் இல்லாமல் தரித்திரம் பிடிச்சவனா இருந்தால் நம்மளால் தவம் செய்ய முடியாது. பணம் இருந்தால்தான் தவம் செய்ய முடியும். ஸோ வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான வேண்டுதல் என்னென்னா, ஹே பரமேஸ்வரா ஸ்ரீமயி ஸ்ரேயதாம் ஸ்வாஹா, எனக்கு வந்து தனம் கொடு, எனக்கு ஐஸ்வர்யம் கொடு, எனக்கு செல்வம் கொடு, நான் தரித்திரவானா மாறிடக்கூடாது, தரித்திரம்ங்கிற வார்த்தை என்னுடைய வாழ் வாழ்க்கையில் நுழைஞ்சிடக்கூடாது ஹே பரமேஸ்வரா. ஸோ யாருக்கிட்ட லக்ஷ்மி இல்லையோ அவன் தன்னுடைய லட்சியத்தை அடையவே முடியாது. ரொம்ப முக்கியமான விஷயம். யாருக்கிட்ட லக்ஷ்மி இல்லையோ அவன் தன்னுடைய லட்சியத்தை லட்சியத்தை அடையவே முடியாது. லக்ஷ்மினா பணம். ஸோ பணம் நம்ம எப்படி சம்பாதிக்கணும்? இதுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தையை வச்சு. இதுக்கு முன்னாடி என்ன வார்த்தை? உண்மையாக பணம் சம்பாதிக்க வேண்டும். பொய் சொல்லி மற்றவனை மற்ற உயிர்களை கொன்று மாமிச கடையில் வேலை பார்க்குறவன் வந்து இறைவனுடைய கண்ணோட்டத்தில் அவனுடைய செல்வம் அவனை அழிச்சிரும். ஃப்ளஷ் ஃப்ளஷ் ட்ரேடிங்லாம் பண்ணுறாங்க. ஃப்ளஷ் ட்ரேடிங் அதாவது மீன் வாங்கி விற்கிறது, மிருகங்களை கொன்று அதுலேருந்து பணம் சம்பாதிக்கிறது. இல்லாட்டி சில பேர் வந்து ட்ரக்கு வேலை வியாபாரம் செய்வாங்க. இந்த மாதிரி வியாபாரம் செஞ்சு நம்ம பணம் சம்பாதிச்சா அது பேர் ஸ்ரீ கிடையாது. அது நமக்கு சுகம் கொடுக்காது. அந்த அந்த பணம் நமக்கு கொடுக்கக்கூடிய சுகம் எங்கேருந்து வரணும்? நம்மளுடைய கடினமான உழைப்பால், மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் கடி கடினமான உழைப்பால் நமக்கு பணம் கிடைச்சா அந்த பணம் நமக்கு லக்ஷ்மியாக மாறிடும். அந்த பணம் நம்மளை லட்சியத்தை, நம்மளுடைய லட்சியம் என்ன? இறைவனை உணர வேண்டும், துக்கங்களை அறுக்க வேண்டும். அந்த துக்கத்தை அறுத்து கொடுக்கும் அந்த தனம். இல்லாட்டி நம்ம சம்பாதிக்கிற எல்லா பணமும் நமக்கு துக்கத்தை தான் அளிக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பாருங்கள். அதனால் இறைவன்ட்டு என்ன வேண்டுறோம்? ஓம் ஸ்ரீமயி ஸ்ரேயதாம் சுவாஹா. ஹே பரமேஸ்வரா, எனக்குள்ள இப்போ நான் இங்கிலீஷ் வீடியோவில் சொல்லியிருந்தேன், கம்பெனியில் நான் ட்ராவல் பண்ணுறேன். கம்பெனி வந்து ஒரு நாள் இப்போ நான் இங்கேருந்து ஜப்பான் போகிறேன்னா ஜப்பான் போகிறதுக்கு ஒரு நாளைக்கு அலவன்ஸ் கொடுக்குறான், பத்தாயிரரூவா அஞ்சாயிரரூவா அடோ அலவன்ஸ் கொடுக்குறான்னா, சரி அலவன்ஸ் கொடுக்குறான்னு சொல்லிட்டு டூப்ளிகேட் பில் போட்டு அந்த அலவன்ஸை நான் எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தேன்னா நூறுரூவா நான் திருடினேன்னா கம்பெனிலேருந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு நஷ்டம் எனக்கு ஒரு காலத்தில் ஏற்படும். சில பேருக்கு வந்து தெரியாது, நான் என்ன தான் தப்பு பண்ணினே தெரியலையே அப்படின்னு நினைப்பாங்கல்ல. இதெல்லாம் காரணம் என்ன, சின்ன தப்பு பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி மற்றவனை ஏமாத்துறது, கம்பெனியை ஏமாத்துறது, மற்றவன்ட்டேருந்து ஐம்பது ரூபா திருடிருப்பான். ஒரு இருபது வருஷம் கழிச்சு அவனுக்கு பத்து லட்ச ரூபா நஷ்டம் வரும். அவனுக்கு தெரியாது, நான் என்ன பண்ணினேன்னு தெரியல, எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்னுடைய ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் வந்து நான் சிட் ஃபண்டில் போட்டு போட்டு வச்சுருந்தேன், அது போயிடுத்து, பத்து லட்ச ரூபா போயிடுத்து அப்படின்னு சில பேர். ஏன்னா நீ ஐம்பது ரூபா திருடிருக்க. ஸோ நாளாக முன்னாடி நான் இங்கிலீஷ் வீடியோவில் சொல்லியிருந்தேன், நாளாக முன்னாடி ட்ராவல் பண்ணும்போது சரி கம்பெனி பணம் தானே ஐம்பது ரூபா நூறுரூவா எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் வந்தால் நல்லது தானே சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இது ரொம்ப ரொம்ப கேவலமான காரியம், தவறான காரியம். ஸோ நீங்கள் கூட இப்போ சில பேர் வந்து டிப்ஸு டிப்ஸுக்கு எதிர்பார்த்து வேலை செய்வாங்க. டிப்ஸு கொடுக்கலன்னா இப்போ ஹோட்டலில் சர்வராக இருக்காங்க, இல்லாட்டி ஒரு வண்டி டிரைவராக இருக்காங்க, டிப்ஸு கொடுக்கலன்னா டிரைவரில் அந்த ஓலா பில்லு ஆயிரத்தி இரநூறுவா வருது, ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்த பிறகு ஒரு ஐம்பது ரூபா டிப்ஸு கேட்குறான், எதிர்பார்க்குறான். ஆட்டோக்காரன் டிப்ஸ் எதிர்பார்க்குறான். அப்படி டிப்ஸ் கொடுக்கலன்னா அவனை கத்துறான், அந்த கஸ்டமரை கத்துறான், எதுக்கு உனக்கு டிப்ஸு, இந்த டிப்ஸு, சின்ன சின்ன டிப்ஸ் வாங்குகிறோம் பாருங்களேன், இந்த டிப்ஸு நம்மளை அழிச்சிரும். இது லக்ஷ்மி கிடையாது. நம்மளுடைய உழைப்புக்கு என்ன வருதோ, மீட்டரில் என்ன இருக்கோ அதுதான் நம்மளுடைய உழைப்பு. அதுக்கு மேலே எதுக்கு நமக்கு டிப்ஸு? ஸோ இது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். லக்ஷ்மி லக்ஷ்மினா வந்து சான்ஸ்கிரிட்டில் லக்ஷ்மினா பணம். அந்த பணம் வந்து சத்திய முறையில் நல்ல முறையில் சம்பாதிக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அந்த பணம் நமக்கு சுகம் அளிக்காது, துக்கத்தையே அளிக்கும். அதே அது அதோட டச்சில் தான் இந்த ஸ்ரீங்கிற வார்த்தை ரெண்டு தடவை வரும் இந்த மந்திரத்தில். ஸ்ரீமயி ஸ்ரீஹி ஸ்ரேயதாம் ஸ்வாஹா ரெண்டு தடவை. ரெண்டாவது தடவை ஹோ பரமேஸ்வரா ஸ்ரீ, ரெண்டாவது ஸ்ரீக்கு என்ன அர்த்தம்? பிரகாசம், தேஜ். ஹே பரமேஸ்வரா, என்னுடைய வாழ்க்கையில் வந்து தேஜத்தை அருள். தேஜம்னா பிரகாசம். நான் வந்து சம்பாதி இப்போ நம்ம சம்பாதிக்கிற பணம் கூட பேங்க்கில் வந்து ஒரு லட்ச ரூபா பணம் நான் வச்சுருக்கிறேன். ஆனால் ஒரு ஐம்பது ரூபா தானம் பண்ணுறதுக்கு ஆயிரம் தடவை யோசிப்பேன். என்கிட்ட ஒரு லட்ச ரூபா இருக்குது, பேங்க்கில் ஒரு லட்ச ரூபா இருக்குது, ஒரு ஐம்பது ரூபா யாருக்காவது தானம் கொடுக்கணுன்னா பத்தாயிரம் தடவை யோசிப்பேன். எதுக்காக இதை கொடுக்கணும்? நான் கொடுக்கலைனாலும் அவர்கிட்ட வேறு யாராவது கொடுக்க போகிறாங்களே. இப்போ குருநாதருக்கு தானம் செய்யும்போது யோசிப்பாங்க, நான் கொடுக்கலைனாலும் குருநாதருக்கு ஐநூறு சிஷ்யங்க இருக்காங்க, நான் ஐம்பது ரூபா கொடுத்து தான் குருநாதர் வாழ போகிறாரா, நான் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ இப்படி யோசித்தா என்ன ஆகும்னா வாழ்க்கையில் பிரகாசம் போயிடும், நமக்கு நமக்கு முகத்துலேயும் தேஜஸ் போயிடும். பார்த்தாலே ஒரு சில பேரை பார்த்தாலே சொல்லுவோம், ஓ எவ்வளோ தேஜஸ்வியாக இருக்கான் பாரு. தவத்தின் மூலமாக தேஜஸ் வரும், அதே மாதிரி தானத்தின் மூலமாகவும் உடம்புல தேஜஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சம்பாதிக்கிற பணத்தை வந்து நம்ம தானம் கொடுக்கலன்னா, குருநாதர் சொல்லுவார் மகாபாரதத்தில் வர மாதிரி, தானம் கொடுக்கறவனுடைய வாழ்க்கை எப்படின்னா, தண்ணியில் நடுக்கடலில் போயிட்டுருக்க நடுக்கடலில் போயிட்டுருக்கும்போது சப்போஸ் போட்டில் ஓட்டை விழுந்துருச்சுங்களேன், கப்பலில் ஓட்டை விழுந்துருச்சுன்னா எவ்வளோ தான் தண்ணி எடுத்து வெளில வாரினாலும் அவ்வளோ தண்ணி ஜாஸ்தியாக, அதோட ஜாஸ்தி தண்ணி உள்ளே வரும். ஸோ தானம் கொடுக்குறவனுடைய ஸ்டேஜ் அப்படி தான் சொல்லுவார் குருநாதர். நீ எவ்வளோ நீ எவ்வளோக்கு எவ்வளோ தானம் வெளியில் எடுத்து விட்றியோ அவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி உனக்கு எங்கேருந்து வருதுன்னே தெரியாமல் வரும் பணம், கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். இதுதான் ரெண்டாவது ஸ்ரீயோட அர்த்தம். ரொம்ப முக்கியமான மந்திரம் இது. இன்றைக்கி வந்து பணம் இருக்குது, ஆனால் கஞ்ச இவ்வளோ கஞ்சத்தனத்தினால அவங்ககிட்ட இருக்கிற பணத்தை அவனே அனுபவிக்க மாட்டான். முதல் தானமும் கொடுக்க மாட்டான், அனுபவிக்கவும் மாட்டான். அப்போ என்னாகும், அந்த பணம் அவனை நாசம் செய்துவிடும். இதுக்கு நிறைய வேத மந்திரம் இருக்குது, யஜுர்வேதத்தில் நிறைய மந்திரங்கள் இருக்குது. நீ தானம் அளிக்காத உன்னுடைய தனம் உன்னை நரகத்தில் தள்ளிட்டுரும். நரகத்துலனா வந்து ரொம்ப கொடு கொடுமையான துக்கத்தில் தள்ளி விட்டுரும். ஸோ அதனால் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தானம் செய்ய வேண்டும். ஆனால் தானம் யாருக்கு செய்யணும்? யாருக்கு தானத்தை பெறக்கூடிய தகுதி இருக்கோ அவங்களுக்கு தான் தானம் செய்யணும்.
மகா சிவராத்திரி நடக்குது, ஈஷா யோக மையத்தில் டான்ஸ் ப்ரோக்ராம் போட்டிருக்காங்க, சரி அங்கே ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா தானம் கொடுக்கறதுனா இது தானம் கிடையாது. வேத விரோதமான செயல்கள் எங்கே நடக்கிறதோ அந்த இடத்துல போய் பணத்தை கொட்டுறது தானம் கிடையாது. சரி, நான் சாய்பாபா கோயில் போய் வேண்டிகிட்ருக்கேன், அங்கே போய் அந்த உண்டியலில் பத்து ரூபா தானம் போடுறேன், ஐம்பது ரூபா போடுறேன், நூறுரூவா போடுறது தானம் கிடையாது. திருப்பதியில் போய் வேண்டிட்டு திருப்பதியில் எடைக்கடை தங்கம் கொடுத்து தானம் பண்ணுற இது தானம் கிடையாது. தானம் என்பது தர்மத்தை, வைதீக தர்மத்தை வளர்ப்பவர்களுக்கு கொடுக்கக்கூடியது தானம். யார் குருநாதரோ, சமாதி அடைந்த யோகி, இல்லாட்டி வேதத்தை பரப்பச் செய்கிறார்கள். வனப்பிரஸ்த சாதகாசிரமம்னு இருக்குது குஜராத்தில், அவங்கள மாதிரி ஆச்சாரியர்கள் இருக்காங்க, பிக்ஷையில் வாழறாங்க, அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு பணம் தானம் கொடுக்கணும். மற்றபடி வேதத்தைக்கு எதிராக யாரெல்லாம் உபாசனை செய்கிறாங்களோ அவங்களுக்கு தானம் கொடுக்கறது தானம் கிடையாது. ஸோ ரெண்டாவது ஸ்ரீ என்ன அர்த்தம்னா, இறைவன்ட்ட நம்ம என்ன வேண்டுறோம், நான் எனக்கு லக்ஷ்மி வந்துருது, அந்த லக்ஷ்மியை நான் ஒழுங்காக யூஸ் பண்ணணும். அந்த லக்ஷ்மியை நான் ஒழுங்காக யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு பிரகாசம் வேண்டும், எனக்கு தேஜம் வேண்டும், என்னுடைய சரீரத்துலேயும் சரி மனசுலேயும் சரி பலம் வேண்டும், புத்தி வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இறைவன்ட்ட வேண்டுறோம். பாருங்க, இவ்வளோ சின்ன இவ்வளோ சின்ன மந்திரம் ஓம் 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 ஸ்வாஹா விட்டுருங்க. சத்யம் யசஹ ஸ்ரீ மயி ஸ்ரீஹி ஸ்ரயதாம், ஆறே வேர்டு தான். இறைவன்ட்ட நம்ம என்ன வேண்டுறோம்? ஹே இறைவா, என்னுள் சத்தியத்தை ஸ்தாபனை செய்து விடு. ஹே இறைவா, என்னுள் எனக்கு வந்து வாழ்க்கையில் வந்து யஷ் பேரும் புகழையும், பேரும் வேண்டும் புகழும் வேண்டும், எனக்கு ஸ்தாபனை செய்து கொடு. ஏன்னா பேரும் புகழும் நல்ல வழியில் வருதுன்னா ஒரு ஆளுக்கு அவர் நல்ல மனுஷனாக இருந்தால் மட்டும்தான் நல்ல வழியில் பேரும் புகழும் வரும். ஸோ இறைவன்ட்ட பேரும் புகழத்துக்காக எது வேண்டுறோம்? ஏன்னா அதுக்கு இன்டைரக்ட் அர்த்தம் என்ன, நான் நல்ல வழியில் எல்லாமே பண்ணணும் காரியம். அதே மாதிரி ஸ்ரீ லக்ஷ்மி ஐஸ்வர்யம், அதே மாதிரி திருப்பி ஸ்ரீ அந்த ஐஸ்வர்யத்தை ஒழுங்காக யூஸ் பண்ணணும். ஸ்வாஹா, ஸ்வாஹாக்கு எக்கச்சக்கமான அர்த்தங்கள் இருக்குது. ஸ்வாஹா பற்றி வீடியோஸ் நான் ஸ்வாஹாங்கிற வேர்டுக்காகவே ஒரு பத்து வீடியோஸ் போட்டிருப்பேன். ஸ்வாஹாவோட ஒரு முக்கியமான வீடியோ மீனிங் என்ன, என்ன மனசில் இருக்கோ அதை அப்படியே பேசு. உங்கள் மேலே எனக்கு கோபம் இருக்குது மனசில், ஆனால் உங்களை பார்க்கும்பொழுது உன்ன மாதிரி ஒரு நல்ல ஆள் இல்லை, உன்ன மாதிரி ஒருத்தன் கிடையாது அப்படின்னு நான் பேசுகிறேன் பாருங்களேன், இது ஸ்வாஹாவுடைய அர்த்தம் கிடையாது. உங்கள் மேலே கோபம் இருந்தால் ஏன் கோபம் இருக்குங்கிற வெளிப்பாடு இருக்கணும். டைரெக்டாக என் மனசில் என்ன இருக்கோ அதை அப்படியே பேசுகிறது ஸ்வாஹா. அதே மாதிரி வந்து என்னுடைய பொருள், என்னுடைய எந்த பொருள் என்னுடையதோ அதை என்னோடது, இது என்னோட பொருள், இது என்னோடது இல்லை அப்படின்னு பிரித்து நம்ம கரெக்டாக சொல்கிறது ஸ்வாஹாவுடைய அர்த்தம். அதாவது இந்த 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 ஸ்பீக்கரை நான் கடன் வாங்கியிருக்கேன் பக்கத்து வீட்டிலேருந்து, ஒரு பாட்டு கேட்டு தரேன், இல்லாட்டி இதை ப்ளூ ப்ளூடூத் இல்லை என்னுடைய வீணா போயிடுச்சு, எனக்கு வேணும், இப்போ இந்த அந்த ராகம் போட்டிருக்கேன், இதுக்காக வேணும்னு கடன் வாங்குறேன்னா இது என்னுடையது அல்ல, நான் திருப்பி அவர்கிட்ட நான் உங்களுக்கு மத்தியானத்துக்குள்ளே கொடுத்துறேன்னா மத்தியானத்துக்குள்ளே கொடுத்துடணும் திருப்பி. இது ஸ்வாஹாவோட அர்த்தம். எது உன்னுடையதோ அது உன்னுடையதுன்னு சொல்லு, எது உன்னோடது இல்லையோ அது உன்னோடது இல்லைன்னு சொல்கிறது பேர் ஸ்வாஹா. ஸோ இது சத்தியம் யச ஸ்ரீமை ஸ்ரீ ஸ்ரயதாம் ஸ்வாஹால எவ்வளோ அர்த்தம் இருக்குது பாருங்கள். சின்ன ஒரு மந்திரம், இந்த அளவுக்கு டெப்த்தாக நம்ம வேத மந்திரத்தை வந்து சிந்தனை பண்ணி அதை பற்றி யோசித்த பிறகு நம்ம ஸ்வாஹா ஓம் சத்தியம் யச ஸ்ரீமை ஸ்ரீ ஸ்ரயதாம் ஸ்வாஹான்னு ஆச்சமனம் பண்ணி நம்ம அதுக்கப்புறம் அக்னிஹோத்திரம் பண்ணோம். அக்னிஹோத்திர மந்திரம்லாம் வந்து பெரிய லெவல், நம்ம தொட முடியாத லெவல். ஃபஸ்ட்டு ஆச்சமனமே நம்மளால் தொட முடியாது பாருங்கள். ஆனால் சவுத் இந்தியாவில் இப்போ இந்த இங்கிலீஷ் வீடியோவில் ஒருத்தர் டவுட் கேட்டிருந்தார், அச்சுதாய நம என்ன, அனந்தாய நம, கோவிந்தாய நம. இந்த இது இந்த ஆச்சமனம் வேதத்தில் கிடையாது, இது வேத தர்மத்திலே கிடையாது. அச்சுதாய நம, அனந்தாய நம, கோவிந்தாய நமலாம் ஸ்ரீகிருஷ்ணருடைய பேர். ஆச்சமனம்னா இந்த அமிர்தோபஸ்திரன்மசி இது இந்த மூணு மந்திரம், இல்லாட்டி வந்து பிரம்ம யஜ்ஞத்தில் வரும் ஆச்சமனம். ஓம் ஷன்னோ தேவி ரபிஷ்டய ஆபோ பவந்து பீதய, அது ஆச்சமனம் மந்திரம். இதை தவிர வேறு ஆச்சமனம் மந்திரம் கிடையாது. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.